வணக்கம் நண்பர்களே. மீன ராசிக்கு உண்டான ஏப்ரல் மாத ராசி பலன் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மீன ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும், நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா, நல்ல பலன்கள் நடக்குமா, அவங்க வாழ்க்கையில் மாற்றமும் ஏற்றமும் கிடைக்குமா, இது அத்தனை விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் ஜோதிட ஜாதக பலன்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடிய சேனல் தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் நேயர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லாரையும் போய் சேரும். நண்பர்களே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இப்போ இந்த மீனராசி நண்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இந்த மீன ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஒரு சுமாரான மாதம்னு சொல்லலாம். என்ன காரணம்? ராசி அதிபதியான குரு பகவான் தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் மூன்றாம் இடத்தை பயணிக்கிறார். மூன்றாம் இடத்துல குரு இருந்தால் அது பேர் முடகுரு. அடுத்த மாதம்தான் குரு பயிற்சி வருது. அப்போ உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போகிறார். நாலாம் இடத்துக்கு குரு சென்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சேனலில் மீனராசி குரு பயிற்சி பலன்கள்னு தனியாக வீடியோவே போட்டிருக்கிறேன். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் நம்ம சேனலில் உள்ள வீடியோ பாருங்கள். இப்போ இந்த மூன்றாம் இடத்துல தான் இந்த மாதம் முழுவதும் குரு பகவான், அதாவது உங்கள் ராசிநாதன் இருக்க போகிறார் மீனராசிக்கு. அது அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. மூணாம் இடத்துல குரு இருந்தால் அது பேர் முடகுருன்னு சொல்லுவோம். ஜோதிட சாஸ்திரத்தில் முடகுரு, முடக்கும் கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்கும் எந்த விஷயமும். இந்த மாதமும் அப்படி தான் இருக்க போகுது. அந்த குரு பகவான் ராசிநாதன் அவ்வளவு சாதகமான இடத்துல பயணிக்கலை. அதே சமயத்தில் கடந்த 2.5 வருஷமா உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. சனி பகவான் கடந்த 2.5 வருஷமா உங்களுக்கு விரய சனியா, அதாவது ஏழரை சனியில முதல் 2.5 வருஷத்துல விரய சனியா உங்களுக்கு பயணிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப அந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் உங்க ராசிக்கு வந்துட்டார். அதாவது ஜென்ம சனி ஆரம்பமாகி அதற்குண்டான பலன்களை சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிறதே நிதர்சனமான உண்மை. ஜென்ம சனியில மன உளைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது கடந்த 2.5 வருஷமா விரயம் அதிகமாக இருந்தது. இப்ப மன உளைச்சல், அதாவது திக்கு எது திசை எதுன்னு தெரியாம நடுக்காட்டில் விட்ட மாதிரி மீனராசி நண்பர்கள்லாம் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மீனராசி நண்பர்கள் கூட அவங்களுக்கு கேட்டால் தெரியும், அப்படி திக்கு எது திசை எதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது பிரச்சனை பல விதத்தில் வரும். அதாவது நல்லது நடக்காத நம்ம வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி ஏங்க வச்சிரும் இந்த மீனராசி நண்பர்களை சனி பகவான். அப்படிப்பட்ட ஜென்ம சனி தான் ஆரம்பிச்சிருக்கு. ஜென்ம சனி அவ்வளவு சிறப்பான அமைப்பாக ஜோதிட சாஸ்திரம்னு சொல்லலை. அதற்குண்டான பரிகாரம் என்ன அப்படின்னா, சனிக்கிழமையில தொடர்ந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த ஏழரை சனியோட ஜென்ம சனியோட தாக்கத்தையும் வீரியத்தையும் குறைச்சிக்கலாம், கொஞ்சம் மட்டுப்படுத்திக்கலாம். மற்றபடி பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படக்கூடிய மாதம் தான் மீனராசி நண்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம். எதுலேயும் அவசரப்படக்கூடாது. எந்த விஷயம் செஞ்சாலும் 1க்கு 4 தடவை யோசனை பண்ணி தான் அந்த காரியத்தில் இறங்கணும். அதே மாதிரி மாணவர்களுக்கு படிப்பில் மந்தம், கவனக்குறைவு இந்த மாதிரி இருக்கும். நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கவங்க கூட இந்த ஜென்மசனி காலத்தில் ஞாபகம் மறதி, படிப்பில் கவனம் இல்லாமல் இருக்கிறது, சோம்பேறித்தனம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருப்பாங்க. அதனால் மீனராசி குழந்தைகளோட அம்மா அப்பா, அதாவது பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை கொஞ்சம் கவனமான முறையில் பார்த்துக்கணும். ஏன்னா தேர்வு காலம், எக்ஸாம் டைம் இது, கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. இந்த ஏழரை சனி வந்தாலே விளையாட்டுத்தனமும் சோம்பலும் கூடவே வந்துடும். அதனால் இந்த மீனராசி குழந்தைகளுடைய அப்பா அம்மா அந்த குழந்தைகளை தேர்வு சமயமாக எக்ஸாம் டைமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்போ தான் அவங்க சிறந்த முறையில் தேர்வு எழுத முடியும். அதே சமயத்தில் எந்த புது விஷயமும் இப்போதைக்கு செய்ய வேண்டாம். இந்த மாதத்தை அப்படியே பொழுத ஓட்டுறது தான் உங்களோட வேலை. அவ்வளோ சிறப்பான அமைப்பாக சொல்கிறதுக்கு ஜாதகத்தில் இடமில்லை, வாய்ப்பில்லை. ஒரு சுமாரான காலம்தான் மீனராசி நண்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத காலம். நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் மூலம் ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லப்படும். ஆனால் விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நண்பர்களே, நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். புதுசாக வந்திருக்க நண்பர்கள் நேயர்கள் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.